திமுக ஆட்சிக்கு வந்ததும் மதுக்கடைகள் படிப்படியாக குறைக்கப்படும் என திமுக மாநிலங்களவை உறுப்பினர் கனிமொழி உறுதியளித்திருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள தட்டார் மடத்தில் நடந்த சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் திமுக எம்பி கனிமொழி பங்கேற்று குறைகளை கேட்டறிந்தார். அப்போது பேசிய மாநில அரசுகள் திட்டங்கள் மட்டுமே அறிவிப்பதாகவும் அதனை செயல்படுத்தவில்லை என்றும் தெரிவித்தார். இளைஞர்களுக்கு வேலை வழங்கப்படும் என அறிவித்த மோடி மக்களை ஏமாற்றி விட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். கடந்த முறை திமுக ஆட்சிக்கு வந்தால் மதுபான கடைகள் மூடப்படும் என உறுதி அளித்திருந்ததை சுட்டிக்காட்டிய கனிமொழி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மதுபான கடைகளை படிப்படியாக குறைக்கப்படும் என உறுதியளித்தார்.
இந்த முறை நான் உங்களுக்கு உறுதியாக சொல்லுகிறேன், அதை நாம் உடனடியாக மூடிட முடியும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஏன்னா அதுக்கு அடிமையாகி பல பேர் பல கஷ்டங்களுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். அதனால ஒரே நாள்ல எல்லாத்தையும் மூடிட்டு போயிடுவோம் அப்படின்னு நான் சொல்லல. அதற்கு என்னென்ன முயற்சிகள் செய்ய முடியுமோ, அவர்களுக்கும் மருத்துவ வசதிகள் அவங்களும் காப்பாற்றப்பட வேண்டும். அந்த குடிக்கு அடிமையாக இருக்கக்கூடியவர்கள் எந்த விதமான பாதிப்புக்கும் உள்ளாகாத வகையிலே அவங்களோட உடல் நலத்தையும் பாதுகாத்து இந்த பழக்கத்திலிருந்து அவர்களை விடுவித்து நிச்சயமாக இந்த கடைகளை மூடக்கூடிய நடவடிக்கையை திராவிட முன்னேற்ற கழகம் எடுக்கும்
இதனையடுத்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டிருந்த திமுக எம்பி கனிமொழியை அங்கிருந்த மாற்றுத்திறனாளி பெண் ஒருவர் கட்டித் தழுவி கன்னத்தில் முத்தமழை பொழிந்தார்.
என்று சொல்லியிருக்காங்க.